வணக்கம். Sri pappathi amman jothidam. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, ஒரு ஜாதகத்தை வச்சு அந்த ஜாதகர் வந்து ராமபுர வம்சமா இல்லை பட்டபுர வம்சமான்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். உங்கள் ஜாதகத்தில் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நாலு கார்னரில் புதன் பகவான் இருந்தாலும் சரி, இல்லை புதன் வந்து வக்கரம் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பெருமாள் சாமி கும்பிட்ற குடியினராக இருப்பீங்க. அதாவது ராமபுரம் வம்சமாக இருப்பீங்க. பெருமாள் சாமி தான் உங்களுக்கு வந்து தளவு சாமியாக இருக்கும். இதே அதே உங்கள் ஜாதக கட்டத்தில் நான் இந்த கட்டத்தில் தெரிகிற மாதிரி மேசம், துலாம், விருச்சகம், ரிஷபம், கடகம், மகரம் இந்த ஆறு கட்டத்தில் செவ்வாய் இருந்தாலும் சரி, இல்லாட்டினா செவ்வாய் வந்து வக்கிரம் பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் சரி, அந்த ஜாதகர் வந்து முருகன் சாமி கும்பிட்றவராக இருப்பார். அதாவது பட்டப்பறவராக இருப்பார். ஒருவேளை இந்த ரெண்டு ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் ரெண்டு அமைப்பு இருந்துச்சுன்னா உங்கள் குல தெய்வத்தில் வந்து முருகன் இருக்கும், ப்ளஸ் பெருமாள் சாமி கும்பிட்றவங்களா இருப்பாங்க.